அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மார்ச் மாதம் 22ஆம் தேதி முதல் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது, வித்யாகாரகரான புதன் தனது பார்வையில் ராசியின் அதிபதியான சந்திரனை சமகிரகமாகவும் பகை கிரகமாகவும் பார்த்தாலும் கூட ராசியின் அதிபதியான சந்திரன் தனது பார்வையில் புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. எனவே வித்யாகாரகரான புதன் 9ஆம் இடமான பாகியஸ்தானத்தில் நீச்சம் பெற்று வலம் வருவதை காட்டிலும் இந்த வேளையில் அவர் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து அஷ்டமஸ்தானத்திலும் வக்ரகதியில் வலம் வருவது, ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியுடன் இணைந்து வலம் வருவது உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் எளிதில் உருவாக்கி கொடுப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் தடைதாமதமின்றி உங்களை தேடி வருகிறது. எனவேதான் ராசிக்கு 3 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் நீச்சம் பெற்ற நிலையில் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்வது உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. விரயாதிபதியாக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பால் இந்த வேளையில் பல அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே சந்திக்க முடியும். ஏனென்றால் வக்ரம் பெற்ற நிலையில் அஷ்டமத்தில் சனியுடன் அமர்ந்து தனஸ்தானமாகிய குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடத்தை பார்ப்பதால் உறுதியாகவே இந்த தருணத்தில் அதிரடியான மாற்றம் மிகவும் சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அஷ்டம சனியின் ஆதிக்கமும் வீழக்கூடிய இந்த தருணத்தில் மிக சிறப்பான மாறுதலை உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக வித்யா கரகரான புதனின் அமைப்பால் உண்டு. பொதுவாகவே புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட புதன் தற்போது அவ்வளவற்ற ஆற்றலை அபரிவிதமாக அள்ளி கொடுப்பதால் மிக பெரிய அளவிலான தடை தாமதம் சிக்கல் போன்ற அனைத்துமே உறுதியாக இந்த தருணத்தில் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கடகராசிக்காரர்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த வேளையில் உருவாகிறது. அது மட்டுமல்லாது புதன் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அளவற்ற முறையில் அள்ளி கொடுப்பதால் இந்த தருணத்தில் பாக்கியஸ்தானத்தில் நீச்சம் பெற்று வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்தாலும் மிக சிறப்பான மாற்றத்தை தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நிகழ்வுகளில் உறுதியாகவே மாற்றி கொடுக்க போகிறாருங்க வித்யா கரகரான புதன். அஷ்டமஸ்தானத்தில் சனியும் இறுதி தருவாயில் வலம் வருவதால் உறுதியாகவே அவருடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் அதிரடியான மாற்றமும் மிக சிறப்பான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் தடைதாமதமின்றி கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சனி பகவான் மற்றும் அவருடன் இணைந்திருக்கக்கூடிய புதன். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்தவரைக்கும் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் உறுதியாகவே நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. பண வரவை காட்டிலும் விரயம் அதிகமாக இருந்த சூழலில் வீண் விரய செலவுகள் அனைத்தும் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் காரிய தடை என்று இருந்த பல காரியங்களில் உறுதியாகவே மிக சிறப்பாகவும் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் மனதில் நினைத்த காரியங்களை திருப்திகரமாக செய்வதோடு பல்வேறு வகையான திருப்பங்களை அதிரடியாக மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பயணங்களின் போது அதிக கவனத்துடன் இருந்தால் பல்வேறு வகையான சாதகமற்ற சூழல்களையும் நிச்சயமாக தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் உறுதியாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. வெளியூர் பயணங்கள், அலைச்சல்கள் அதிகரித்தாலும் அதன் மூலம் நிறைந்த ஆதாயத்தை சந்திப்பதற்கான யோகம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எதிர்பாராத வகையில் வீண் விரய செலவுகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான செலவுகள் சந்தித்தாலும் அவற்றை சிறப்பாக கையாளுவதற்கான நல்ல யோகம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனத்துடன் செயல்படும் போது அஷ்டமஸ்தானத்தில் புதன் மற்றும் சனி இணைந்தாலும் மிக பெரிய அளவிலான சிரமங்கள் தவிர்க்கப்பட்டு நல்ல முன்னேற்றத்தை உறுதியாக சந்திப்பதற்கான யோகம் உடல்நலம் சார்ந்த விஷயங்களிலும் நிறைவாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான சுப காரியங்கள் திருப்திகரமாக அமைவதோடு மிக சிறப்பான நல்ல வாய்ப்பும் இந்த தருணத்தில் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. புதன் வக்ரகதியில் நுழைந்திருப்பதால் இந்த வேளையில் சப்தமத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய தருணம் என்பது பெண்மணிகளுக்கு உறுதியாகவே எதிர்பார்ப்புகள் எந்தவிதமான தடையும் தாமதமும் இன்றி பூர்த்தியாக கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே கடகராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் மிகப்பெரிய அளவில் சிரமம், சிக்கல் என்று நினைத்த பல காரியங்களை தடை தாமதம் இல்லாமல் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதோடு மட்டுமல்லாது மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் இரட்டிப்பாக பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்து எதை செய்தாலும் அதை சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய முதன்மையான யோகம் இந்த வேளையில் உங்களை தேடி வருவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சனி மற்றும் புதன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் குருவின் சுப பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் உறுதியாகவே உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதோடு கடினம் என்று நினைத்த விஷயங்களை சாதுரியமாக செய்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சூழ்நிலைக்கு ஏற்றவாறு முடிவெடுப்பதால் மிக பெரிய அளவிலான மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான புதிய ஒப்பந்தங்களை இந்த தருணத்தில் மேற்கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. புதிய தொடர்புகள் தொழில் ரீதியாக வர்த்தக ரீதியாக உயர்வை பெறக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களையும் வாய்ப்புகளையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையில புதிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. கலைத்துறையின் நாயகன் என்று சொல்லக்கூடிய கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பொருளாதார ரீதியான நிலைமையை சமாளிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நல்ல வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் தடைதாமதமின்றி உங்களுக்கு மிகவும் சாதகமாக கைகூடுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய ஏமாற்றம், தடைதாமதம் போன்றவற்றை முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருங்க. மனப்பக்குவம் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சிறப்பாக செயல்படுவதால் கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு உயர்வதற்கான யோகம் அரசியல் சார்ந்த பணிகளில் நிறைவாக உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட காரிய தடைகளாக இருந்தாலும் விலகும். அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறுவதோடு உயர்கல்வி சார்ந்த பணிகளும் சாதகமாக மாணவ மாணவியருக்கு கைகூடக்கூடிய ஒரு அருமையான இனிமையான தருணமாக அமைய போகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக கடகராசிக்காரர்கள் புதனுக்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உறுதியாகவே பல்வேறு வகையான தடைகள் விலகி தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் எளிதில் உங்களை தேடி வருவதற்கான யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு எந்தவிதமான சிக்கலுமின்றி உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.